ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7Starcinemas. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 7/3க்கு ஒரு அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அப்போ நினைச்சோம் கண்டிப்பா வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி படத்தோட teaser ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா கன்ஃபார்மான தகவல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது பத்தின ஒரு விஷயமா இருக்கும். அந்த teaser வரப்போகுது அப்படின்றதுக்கு ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டாக ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா Ajith சார் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு teaser வருது, trailer வருது, ஃபர்ஸ்ட் லுக் வருது அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு நாங்கள் அந்த மாதிரி அப்டேட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப்லாம் பண்ண மாட்டாங்க. பட் இந்த படத்துக்காவது ப்ராப்பராக நடக்கும், எனது ஆதிக் ரவிச்சந்திரனோட படம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்தது ஒன்றா இருந்தாலும் அவங்க வேற ஒன்று நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேபி எனக்கு வந்து என்ன டவுட் அப்படின்னா, ஒருவேளை வந்து பிப்ரவரி 28 teaser ரிலீஸ் பண்ண போறோன்ற ஜஸ்ட் வந்து ஒரு லைனை மட்டும் போடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அப்படி போட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஆதிக்கு யோசிச்சிருக்கலாம். அதனால வந்துட்டு ஒரு கேரக்டர் இன்ட்ரோவா இப்ப இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி 28 ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாரு போல. ஃபர்ஸ்ட் வந்து த்ரிஷாவோட கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணிருக்காங்க. 17 செகண்ட் தான். பட் இருந்தாலும் அதுல எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா பட்டது ரெண்டு விஷயம் ஒண்ணு பட்டுச்சு. ஆக்சுவலி வந்துட்டு த்ரிஷா அழகுதான் இருந்தாலும் நீங்க Vidaamuyarchi படத்துல ஒரு த்ரிஷாவை பார்த்திருப்பீங்க. டோட்டலாவே கான்ட்ராஸ்டா மங்காத்த படத்துல எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு லுக்ல செம்மையான ஒரு காஸ்டியூமு, அந்த ஒரு 17 செகண்டா இருந்தாலும் அந்த ஷார்ட் வந்து பார்க்க அழகா இருந்தது. இது எல்லாத்தையுமே தாண்டி பிரம்மாண்டமா எனக்கு தெரிஞ்சது படத்தோட அந்த வீடியோவோட மியூசிக் பிஜிஎம். ஸோ வேற லெவல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து சொல்லிட்டே இருப்பார் இல்லையா gvprakash வந்து, நான் வந்து இந்த படத்தை வந்து 18 வருஷம் கழிச்சு பண்றேன், ஆதிக் ரவிச்சந்திரனோட 3வது டைம் வந்து ஜாயின் பண்றேன், வேற மாதிரி இருக்கும், பயங்கரமான என்னோட அதிகபட்ச கெரியர் பெஸ்டா அது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாரு. ஸோ அதோட தாக்கம் வந்து இதுலயே தெரியுது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு 17 செகண்ட் வீடியோ த்ரிஷாவோட இன்ட்ரோடக்ஷனுக்கே இப்படி ஒரு மியூசிக் கொடுத்திருக்காரு அப்படின்னா Ajith சாரோட இன்ட்ரோடக்ஷனுக்கு படத்துல என்ன மாதிரியான பிஜிஎம் கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த ஒரு 17 செகண்ட் வீடியோல வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா வந்துட்டு ஒரு ஏமாற்றம் தான் இது, வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். பட் இருந்தாலும் அதை வேற மாதிரி கொடுத்துருக்கலாம். இது வந்து அவசர அவசரமா பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கு. ஏன்னா இன்ட்ரோடக்ஷன் வந்து எப்படி எப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க, 2 நிமிஷம் வரைக்கும் இழுத்து பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க. இவங்க வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு நம்ம ஒரு அப்டேட் கொடுக்கணுன்றக்காக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 40 நாள் தானே இருக்கு. இப்ப இருந்து ஒவ்வொரு கேரக்டரா நம்ம வந்து கொடுத்து teaser ரிலீஸ் பண்ணி, trailer ரிலீஸ் பண்ணி, இடையில சிங்கிள் ரிலீஸ் பண்ணி அப்படி கொண்டு போவோம் ப்ரொமோஷனு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல. ஸோ வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணல அப்படின்னாலும் ஒரு சின்ன ஏமாற்றம் தான். பட் நல்லா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். teaser 28 கன்ஃபார்மா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இன்னைக்கு இருந்து Good Bad Ugly இல்லை, நேற்று இருந்து Good Bad Ugly படத்தோட ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கொண்டாட தயாராகுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. ஸோ வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் ஒவ்வொன்றும் வந்து பயங்கரமா பங்கமா இருக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து யார் யாரோட கேரக்டரை வந்து ரிவீல் பண்ண போறாங்க, என்ன மாதிரி பண்ண போறாங்க, teaser எப்படி இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன, அதாவது இந்த 17 செகண்ட் வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறமா அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.